தொள்ளித்தி ஒன்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடர் கழகம் வந்து ஆல்ரெடி எழுதிட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வந்து திகா திராவிடர் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாநில மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மாநில மறுசீரமைப்பு சட்டம் அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்தி எதிர்ப்பு போராட்டம் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்தி எதிர்ப்பு போராட்டம் அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஏடிஎம்கே அப்போதான் நிறுவப்பட்டது எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு